சிஎம் சார் பழிவாங்கதா இருந்தா என்ன பழிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடர் பேசிருக்காரு அதாவது நீ யாரு மத உன்னை ஏன் பழிவாங்கணும் நீ என்ன பண்ணிருக்க உனோட எலெக்ஷன் ட்ராக் ரெக்கார்டு என்ன என்ன ஓட் பேங்க் ஏதாவது ப்ரூவ் பண்ணிருக்கியா நாலு தடவை கூட்டம் நடத்திருக்க அதில் ஒரு கூட்டத்தை காமிச்சிருக்க அந்த கூட்டம் தான் உன்னை பலம்னு சொல்லி பேசிட்டு இருக்க அதை தானே என்ன சாதிஷ்ட எதுக்கு உன்ன வந்து பழி வாங்கணும் என்ன ஸ்டேட்மெண்ட் இது கரூர்ல வந்து நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கான் அந்த சாவை ஒட்டி மூணு நாளா டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு மூணு நாளா வீட்டுல போய் படுத்து தூங்கிட்டு ஒரு கேவலமான ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்து சிஎம் சார் என்ன பழிவாங்கன்னு சொல்லி உன்னோட கேடஸ் எல்லாத்தையும் உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன் நீ பொறுப்பா என்ன பேசிருக்கணும் பொறுப்பா நடந்துக்கோங்க இப்படி விஷயம் நடந்து போச்சு யாரும் எமோஷனலா வார்த்தை விடாதீங்க நம்ம கோர்ட்டுக்கு போயிருக்கோம் சட்ட ரீதியா அணுகுவோம் நம்ம பக்கம் நியாயம் இருந்தா நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி உங்களோட கேடச கைட் பண்ணிருக்கணும் அவங்க கேட்க விட மோசமா கேவலமா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து குடுக்குற இப்ப சுத்திருக்கலாம் என்ன அனுப்ப என்ன பேசுவான் உனக்கு கேடஸ் என்ன பேசுவான் இந்த கொலைய பண்ணது வந்து தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் இப்படி ஒரு இம்மச்சூடான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடரை தமிழ்நாடு பாத்திருக்க மாட்டான் ரொம்ப ரொம்ப வயலான ஸ்டேட்மெண்ட் இது டைரக்டா எந்த முகாந்திரமும் இல்லாம சிஎம் பழி வாங்குறான்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட லீடரு இவ்வளவு பெரிய செலிபிரிட்டி இத்தனை லட்சம் பேர் அவனை பின்தொடர் அவன் வந்து பேசுறான் துள்ளி கூட குற்றம் வச்சு இல்லாம அந்த நாற்பத்தோரு பேரோட மரணத்துக்கும் எனக்கு எந்த பொறுப்பு பொறுப்புத்தரவு பண்ணிட்டு நான் எதுவுமே பண்ணல எல்லாத்தையும் வேற யாரோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேவலமா ஒரு வீடியோ போட முடியுது உனால அதுக்கு ஓனஷிப்பா எடுத்துக்க முடியல கோல மாதிரி பயந்து ஓன்னா நபர் நீ ரொம்ப ரொம்ப டேஞ்சர் தீவிக்கு அப்படின்ற கட்சி ஒன்று வளர்ந்து வர்றது இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் டேஞ்சர் விஜய் மாதிரியான ஒரு கேவலமான ஒரு சந்தர்ப்பவாத ஒரு பொலிட்டீஷியன் வந்து இதுவரைக்கும் தமிழ்நாடு ஸ்டிலே இருந்ததில்லை